எவரும் நாட்டை விட்டு வெளியேறக்கூடாது. முப்பது பேரின் பெயர்களை எழுதி கொடுத்த அனுர பெரும் கலக்கத்தில் தென்னிலங்கை அரசியல்வாதிகள். தப்பித்தார் கோட்டாபய, விமான நிலையத்தில் சிக்கப்போகும் பெரும் புள்ளிகள். அடுத்த பாய்ச்சலுக்கு தயாரானார் முன்னாள் ஜனாதிபதி ரணில். நம்பியவர்களால் ஏமாற்றப்பட்ட ரணில் மீண்டும் அனைவரையும் அழைத்து போட்ட திட்டம். இன்றிரவு நாடாளுமன்றம் கலைக்கப்படுகிறது. டிசம்பருக்குள் பொது தேர்தல். மீண்டும் அடுத்த அதிரடி காட்டிய புதிய ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உட்பட நான்கு அமைச்சர்களை கொண்ட இடைக்கால அமைச்சரவை நியமிக்கப்பட உள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சால்ஸ் ராஜினாமா செய்தார். இதுவரையில் ஆறு ஆளுநர்கள் பதவி விலகல். புதிய அமைச்சரவை பதவி பிரமாணம். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதற்கான வர்த்தமானி அறிவித்தல். அதிவேகத்தில் அமையும் அமைச்சரவை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் கோப்புகளை கிண்டிய புதிய ஜனாதிபதி. கொழும்பு பேராயரிடம் அவசர பயணம். கடும் பீதியில் சம்பந்தப்பட்ட தரப்பினர். புதிய ஜனாதிபதிக்கு இன்ப அதிர்ச்சி அளித்த சர்வதேச நாணய நிதியம் புதிய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற தயார் என்றும் அறிவிப்பு. பதவியேற்ற பின்னர் புதிய பெண் பிரதமர் வெளியிட்ட முதலாவது அறிவிப்பு. இதுதான் நடைமுறை. இணையும் ரணில் சஜித் நாடாளுமன்ற தேர்தலுக்கு புதிய கூட்டணி. பெரும் பீதியில் அனுர தரப்பு. அனுரகுமாரவிடம் அரியநேத்திரன் விடுத்துள்ள கோரிக்கை. புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிவு விவகாரம். கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிவிப்பு. தமிழ் மக்களால் பொருட்டாகவே கருதப்படாத அரியநேத்திரன் விமர்சித்துள்ள சுமந்திரன். இலங்கை வங்கி தலைவரும் ராஜினாமா. நாட்டில் பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டவர்கள் தப்பிச் செல்லாதவாறு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய சில அரசியல்வாதிகள் விமான நிலையம் சென்ற போதும் அவர்கள் குடிவரவு அதிகாரிகளினால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவுக்கு அமைவாக சுமார் முப்பது பேர் அவர்களுடைய பெயர் விவரங்கள் விமான நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. ஏற்கனவே கடந்த ஆட்சியின் போது முக்கிய அமைச்சு பதவிகளை வகித்தவர்களின் மனைவிகள், பிள்ளைகள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட பின்னர் ஊழலில் ஈடுபட்டோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. நீதிமன்றத்தினூடாகவே இவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியிருந்தன. மேலும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ நேபாளத்துக்கு சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் மூலமாக நேபாளத்தின் காத்மண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளார். இந்த பயணம் அவரின் தனிப்பட்ட பயணம் என்பதுடன் இலங்கையில் பல்வேறு துறைகளில் முதலீடு செய்துள்ள சௌத்ரி குழுமத்துடன் ராஜபக்ஷவுக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் கோட்டாபய ராஜபக்ஷ பல்வேறு பௌத்த தலங்களுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் பரத்பூருக்கு செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் தூதரகத்தின் வட்டாரம் தெரிவித்துள்ளது.
பொதுஜன பெரமுன சார்பில் தமக்கு வாக்களித்தோரின் எண்ணிக்கை தாம் நினைத்த அளவுக்கு இல்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள அரசியல் காரியாலயத்தில் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியினை பிரதிநிதித்துவம் செய்த அமைச்சர்கள் மற்றும் சபை உறுப்பினர்கள் பெருமளவில் ஆதரவளித்தனர். எனினும் மக்களால் அதிகளவான வாக்குகள் எனக்கு வழங்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு பொருளாதார ரீதியில் நெருக்கடியில் இருந்தபோது அதை சரி செய்து ஸ்திரமான நிலையை நோக்கி பயணித்த போதும் தான் ஏமாற்றப்பட்டதாக ரணில் கவலை வெளியிட்டார். பெரும்பான்மையான மக்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கே வாக்களித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். அடுத்து பொதுத் தேர்தலுக்கு தயாராக வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டார். இதே நேரம் நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வேட்புமனு தயாரிக்கும் போது புதிதாக ஐந்து பேருக்கு வாய்ப்பு வழங்குமாறு ரணில் அறிவுறுத்தியுள்ளார். குறித்த கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் குறித்து ஆராயப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. நாடாளுமன்றம் இன்று இரவு கலைக்கப்படும் என்றும் எதிர்வரும் டிசம்பருக்குள் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரதமர் தினேஷ் குணவர்த்தன நேற்று பதவி விலகியுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட நால்வர் அடங்கிய அமைச்சரவை இன்று நியமிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுற்றுலா, பாதுகாப்பு, நிதி, நீதி, கைத்தொழில் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சுக்களையும் பிரதமர் வெளியுறவு, கல்வி மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்களையும் வைத்திருப்பார்கள் என கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி கருணி அமரசூரிய பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான விஜித ஹேரத் மற்றும் லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி ஆகியோர் அமைச்சர்களாக நியமிக்கப்பட உள்ளனர். கொழும்பு தேர்தல் தொகுதியில் அனுரகுமார திசாநாயக்கவால் ஏற்பட்ட வெற்றிடத்துக்கு நிபுண ஆராய்ச்சி நேற்று நாடாளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட பின்னர் டிசம்பரில் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்றும் அதன் பின் புதிய நாடாளுமன்றம் கூடும் தேதியை ஜனாதிபதி அறிவிப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஐம்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்று வெற்றியை பெற்றார். இதன்படி நேற்று காலை அவர் பிரதம நீதியரசர் முன்னிலையில் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். பாராளுமன்றம் இன்றிரவு கலைக்கப்படும் என்றும் டிசம்பரில் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்றும் அறிய முடிகிறது. பிரதமர் பதவியிலிருந்து தினேஷ் குணவர்த்தன நேற்று ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அவர் உட்பட நான்கு அமைச்சர்களை கொண்ட இடைக்கால அமைச்சரவையை நியமிக்க உள்ளதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவிக்கின்றது. ஜனாதிபதி திசாநாயக்க சுற்றுலா, பாதுகாப்பு, நிதி, நீதி, கைத்தொழில் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு இலக்குகளை வைத்திருப்பார். அதேவேளை பிரதமர் வெளியுறவு, கல்வி மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர்களாக இருப்பார். மேலும் அனுரகுமார திசாநாயக்கவால் ஏற்பட்ட வெற்றிடத்துக்கு நிபுண ஆராய்ச்சி நேற்று பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். இரண்டு மாதங்களுக்கு பின்னர், அதாவது டிசம்பரில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என்றும் பாராளுமன்றத்தை ஜனாதிபதி கலைத்த பிறகு எப்போது வேட்புமனுக்கள் கோரப்படும் என்ற தேதியை அவர் நிர்ணயிப்பார் என்றும் தெரிவிக்கின்றன. இந்த தேதிக்கு பிறகு வேட்பு மனுக்களை கோருவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு பத்து முதல் பதினேழு நாட்கள் நீண்டகால அவகாசம் வழங்கும். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக நேற்று காலை பதவி பிரமாணம் செய்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார முப்படை தளபதிகளையும் அதன் பின்னர் தன்னுடைய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இன்று இரவு அவர் பாராளுமன்றத்தை கலைத்த பின் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிய வருகிறது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் புதிய அரசாங்கம் பதவியேற்றுள்ள வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்ட வடமாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு இதை உறுதிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் அவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் புதிய அரசாங்கம் அமைக்கப்பட உள்ள நிலையில் அமைச்சர்கள், ஆளுநர்கள் என பலர் தங்களின் பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றனர். அதற்கமைய வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அமைக்கப்படவுள்ள புதிய அமைச்சரவை இன்று பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுத் தேர்தலை நடத்தும் நோக்கில் குறித்த அமைச்சரவை நியமனங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்றில் ஏற்பட்ட வெற்றிடத்துக்காக லக்ஷ்மண் நிபுணாராட்சியின் பெயர் விசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. அதற்கமைய தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் ஜனாதிபதி உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நால்வரும் அமைச்சு பதவிகளை பொறுப்பேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிய நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்படும் வரை மேற்படி அமைச்சரவை அமைச்சர்களின் பணிகள் தொடரும். எனினும் அமைச்சரவை பதவிகள் பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சரவையை கூட்டி பாராளுமன்ற தேர்தலுக்காக நிதியை ஒதுக்கீடு செய்த பின்னர் நாடாளுமன்றத்தை கலைப்பார் என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இதன்படி தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு இன்று நள்ளிரவு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் மிக விரைவில் இடம்பெறும் என்றும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையை சந்தித்து ஆசி பெற்றார். நேற்று பொரளையில் உள்ள பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அவரை சந்தித்து நலம் விசாரித்ததோடு சிறிது நேரம் உரையாடலில் ஈடுபட்டார். இதன்போது கருத்து தெரிவித்த பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை, இலங்கையின் பெரும்பான்மையான மக்களின் விருப்பத்தால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் தேவையான மாற்றத்தை ஏற்படுத்தும் பாரிய பொறுப்பை நாட்டு மக்கள் அவரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இது பொறுப்பு வாய்ந்த மற்றும் கடினமான பணியாக இருக்கலாம். அதற்காக அவருக்கு நாம் முழு ஆதரவையும் ஆசைகளையும் வழங்குவோம் என உறுதியளிக்கிறோம். குறிப்பாக இந்நாட்டின் வறிய மக்களை பற்றி சிந்தித்து உங்கள் பணிகளை தொடருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதேவேளை ஊடகவியலாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த பேராயர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணை நடத்தவும் மற்றும் உண்மையை வெளியே கொண்டு வர தேவையான அடித்தளத்தை தயார் செய்ய முடிந்த அனைத்தையும் செய்வதாக ஜனாதிபதி எனக்கு உறுதியளித்தார் என அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது கொழும்பு உயர் மறைமாவட்ட துணை ஆயர்கள் மெக்ஸ்வெல் சில்வா ஆண்டகை, ஜே டி அந்தோனி ஆண்டகை, ஆண்டன் ரஞ்சித் ஆண்டகை, கொழும்பு பேராயர்களின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை ஸ்ரீல் காமினி, கொழும்பு பேராயரின் செயலாளர் அருட்தந்தை ஜோசப் இண்டிக, பொருளாளர் அருட்தந்தை ஜூட் சமந்த பெர்னாண்டோ மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்ச குலரத்ன உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இலங்கையில் ஆட்சியை பிடித்துள்ள புதிய அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் கடன் உதவியை வழங்கியிருக்கிறது. இந்நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளதோடு புதிய அரசாங்கத்தோடு பணியாற்ற தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் மூன்றாவது மதிப்பாய்வு தொடர்பில் விரைவில் கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க நேற்று பதவி பிரமாணம் செய்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ளார். இந்நிலையில் அடுத்த பாராளுமன்ற தேர்தல் நடைபெறும் வரை காபந்து அமைச்சரவை நியமனம் இன்று இடம்பெறாது என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பிரதமர் பதவி தற்போது காலியாக உள்ளதால் முதலில் பிரதமர் பதவிக்கு ஒருவரை நியமிக்க வேண்டும் என்றும் அதன் பின்னர் நான்கு பேர் கொண்ட அமைச்சரவையை நியமிக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று மாலை கூடப்பட்ட கட்சி கூட்டத்தில் இதுகுறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அழைப்பு விடுக்க உள்ளது. மேலும் இந்த தீர்மானம் இரண்டு கட்சிகளும் இணைய வேண்டும் என்ற மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய பிரமுகர் ஒருவர் தெரிவித்தார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனதா விமுக்தி பெரமுனவுக்கு எதிராக கூட்டணி ஒன்றை உருவாக்க ஏனைய கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். புதிதாக பதவியேற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் தமிழர்களின் பிரச்சினையை தீர்ப்பதற்கு அவர் முன்வர வேண்டும் என்றும் தமிழ் பொது கட்டமைப்பின் கீழ் போட்டியிட்ட ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு அம்பலாந்துறையில் அமைந்திருக்கின்ற அவருடைய இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டு இன்றைய தினம் பதவியேற்கிறார். அவருக்கு வேட்பாளர் என்ற சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொது கட்டமைப்பாக சிவில் அமைப்புகளும் தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து புது வேட்பாளராக என்னை நிறுத்தி மக்கள் மத்தியில் ஆதரவை பெற்று இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு இந்த மக்களுக்கு முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன்படி என்றும் இல்லாதவரை இலங்கை வரலாற்றில் ஒரு தமிழர் என்கின்ற வகையில் அதிகூடிய வாக்குகளை பெற்று தமிழ் தேசியம் தொடர்ச்சியாக இறுதிப்பதற்கான மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதில் இரண்டாவதாக நாங்கள் பார்க்க வேண்டியிருப்பது இணைந்த வடக்கு கிழக்கில் மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். இணைந்த வடக்கு கிழக்குத்தான் தமிழர்களின் அரசியல் தீர்வு என்பதை இந்த தேர்தல் வெளிக்காட்டி இருக்கிறது. அதன்படி என்றும் இல்லாதவரை இலங்கை வரலாற்றில் ஒரு தமிழர் என்கின்ற வகையில் அதிகூடிய வாக்குகளை பெற்று தொடர்ச்சியாக நான் உங்களுக்கான சேவையில் ஈடுபட காத்திருக்கிறேன். அதில் இரண்டாவதாக நாங்கள் பார்க்க வேண்டியிருப்பது இணைந்த வடக்கு கிழக்கில் மக்கள் எப்போதுமே உறுதியாக இருக்கிறார்கள் என்றும் சொல்லி இணைந்த வடக்கு கிழக்குத்தான் தமிழர்களின் அரசியல் தீர்வு என்பதை இந்த தேர்தல் வெளிக்காட்டியிருப்பதாகவும் ப அரியநேத்திரன் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நடைபெற்ற தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாளில் மூன்று வினாக்கள் கசிந்த விவகாரம் தொடர்பில் கல்வி அமைச்சு புதிய அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக மேலதிக விசாரணைகள் நடத்தப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த விசாரணைகளின் உண்மைகளை கருத்தில் கொண்டு மீண்டும் புலமைப்பரிசில் பரீட்சை நடத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் விரைவில் இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்தார். எனினும் விசாரணைகளின் பின்னர் நியாயமான தீர்வு வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புலமைப்பரிசில் பரீட்சையில் மூன்று வினாக்கள் கசிந்த சம்பவம் தொடர்பில் நேற்று கைது செய்யப்பட்ட மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தின் திட்டமிடல் திணைக்கள பணிப்பாளர் எதிர்வரும் அக்டோபர் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்ட அரியநேத்திரன் தமிழ் மக்களால் ஒரு பொருட்டாகவே கருதப்படவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் இனிமேலும் இவ்விதமான விபரீத விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டாம் என தமிழ் பொது கட்டமைப்பினர் என்று தம்மை அடையாளப்படுத்திக் கொள்வோரிடம் வினயமாக கேட்டுக்கொள்வதாக எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். அரசுக்கு சொந்தமான இலங்கை வங்கியின் தலைவர் கவன் ரத்நாயக்க நேற்று தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார். நேற்று கொழும்பு பங்குச்சந்தைக்கு வழங்கிய அறிவிப்பில் ரத்நாயக்க செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் வங்கியின் சுயாதீன நிறைவேற்று அதிகாரமற்ற தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளதாக பிஓசி தெரிவித்துள்ளது. அவர் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிஓசியின் தலைவராக நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எவரும் நாட்டை விட்டு வெளியேறக்கூடாது. முப்பது பேரின் பெயர்களை எழுதி கொடுத்த அனுர பெரும் கலக்கத்தில் தென்னிலங்கை அரசியல்வாதிகள். தப்பித்தார் கோட்டாபய, விமான நிலையத்தில் சிக்கப்போகும் பெரும் புள்ளிகள். அடுத்த பாய்ச்சலுக்கு தயாரானார் முன்னாள் ஜனாதிபதி ரணில். நம்பியவர்களால் ஏமாற்றப்பட்ட ரணில் மீண்டும் அனைவரையும் அழைத்து போட்ட திட்டம். இன்றிரவு நாடாளுமன்றம் கலைக்கப்படுகிறது. டிசம்பருக்குள் பொது தேர்தல். மீண்டும் அடுத்த அதிரடி காட்டிய புதிய ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உட்பட நான்கு அமைச்சர்களை கொண்ட இடைக்கால அமைச்சரவை நியமிக்கப்பட உள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சால்ஸ் ராஜினாமா செய்தார். இதுவரையில் ஆறு ஆளுநர்கள் பதவி விலகல். புதிய அமைச்சரவை பதவி பிரமாணம். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதற்கான வர்த்தமானி அறிவித்தல். அதிவேகத்தில் அமையும் அமைச்சரவை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் கோப்புகளை கிண்டிய புதிய ஜனாதிபதி. கொழும்பு பேராயரிடம் அவசர பயணம். கடும் பீதியில் சம்பந்தப்பட்ட தரப்பினர். புதிய ஜனாதிபதிக்கு இன்ப அதிர்ச்சி அளித்த சர்வதேச நாணய நிதியம் புதிய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற தயார் என்றும் அறிவிப்பு. பதவியேற்ற பின்னர் புதிய பெண் பிரதமர் வெளியிட்ட முதலாவது அறிவிப்பு. இதுதான் நடைமுறை. இணையும் ரணில் சஜித் நாடாளுமன்ற தேர்தலுக்கு புதிய கூட்டணி. பெரும் பீதியில் அனுர தரப்பு. அனுரகுமாரவிடம் அரியநேத்திரன் விடுத்துள்ள கோரிக்கை. புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிவு விவகாரம். கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிவிப்பு. தமிழ் மக்களால் பொருட்டாகவே கருதப்படாத அரியநேத்திரன் விமர்சித்துள்ள சுமந்திரன். இலங்கை வங்கி தலைவரும் ராஜினாமா.